வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியை சொல்ல போகிறேன். ஒரு டவுன் பகுதி. அந்த டவுன் பகுதியில் ஒரு கடை. அந்த கடையில் வந்து பழைய பொருட்கள்லாம் வாங்கி விற்பாங்க. பழைய பொருட்களை வாங்கி இப்போ யாராவது வீணாக போன பொருள் அவங்க ஒருத்தவங்க வீணாக போனதுன்னு சொல்லுவாங்க, அது இன்னொருத்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுமாதிரி இருக்கிற பொருளை வாங்கி விற்கிற கடை அது. அவர் அந்த நியாயமாக விற்பார். பொருளை ஒருத்தர் கொடுத்தா வாங்கிறதும் கொஞ்சம் நியாயமாக வாங்குவார், யார்கிட்டயா கொடுக்குறதும் ஒரு நியாயமாக கொடுப்பாரு. ஒரு சில பொருட்களை அவர் வந்து இலவசமாகவே சிலருக்கு தேவைப்படுற பொருளை கொடுப்பாரு. இப்படி பண்ணிகிட்டு இருந்தார். அதில் ஒரு ஒரு நாள் வந்து ஒரு இளைஞர், ஒரு இருபத்தஞ்சி வயது மதிக்கத்தகுந்த ஒரு வேலை செய்கிற இளைஞர் வந்தார். வந்து அவர் ஒரு ஷூ, ஒரு ஷர்ட்டு, ஒரு பக்கெட்டு இதெல்லாம் கொடுத்தாரு. கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஏன் தம்பி இது நல்லா ஷூ வந்து பிராண்டட் ஷூவாக இருக்குதே, யாருக்கா தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கலாம்ல, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அப்படின்றாரு. ஷர்ட்டும் நல்லா இருக்குதே அப்படின்றாரு. அவர் இதெல்லாம் எனக்கு கொடுக்குறதுக்கு நேரம் இல்லை, யாரை போய் எங்கே தேடிக்கிட்டு கொடுக்குறது, நீங்கள் என்ன பா பார்த்து எதாவது கொடுக்குறதுனா கொடுங்க அப்படின்றாரு. சரின்ட்டு அவரும் கொஞ்சம் காசு கொடுக்குறாரு. காசு கொடுக்கும்போது அப்போ அவர் வாங்குறாரு. வாங்கும்போது அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, தம்பி ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னே நீங்கள் எங்கள் கடைக்கு வந்தீங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்கன்றாரு. யோசித்து பார்க்கும்போது அதான் அந்த அவர் கடைக்கு வருவார். கடையில் வந்து கெஞ்சுவார், அண்ணா எனக்கு இந்த புக்கு வந்தால் வந்ததுன்னா எனக்கு கொடுங்க கொடுங்கன்னு சொல்லியிருப்பார். அது மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து தேடுவார். அந்த புக்கு வந்ததும் புக்கு வந்த புக்கை வாங்கிட்டு போய் படிப்பார். அப்போ க அந்த புக்கு கொடுக்கும்போது அந்த கடைக்காரர் அந்த பையன் அங்கே வாங்கும்போது எவ்வளோ காசுன்னு கேட்பான். இல்லை காசுலாம் வேணாம் தம்பி, நீ படிக்கிறதுக்கு கேட்குற கஷ்டப்படுற, நீ படிக்கும் படி படித்து பாஸ் பண்ணி நல்லா வேலைக்கு போ, வேலைக்கு போயிட்டு உன்னால் முடிஞ்ச உ உதவியை மற்றவங்களுக்கு செய் அப்படின்னுவார். அதே பையன்தான் இப்போ அவர்கிட்ட உதவி செய்யாமல் அவர்கிட்ட இருக்கிற பொருளை கொண்டாந்து அந்த கடையில் கொடுக்குறாரு. அப்போ அதை சொல்கிறாரு. அப்போ தான் அவர் மனசில் அந்த இது தாக்கம் ஏற்படுது, ஐயோ நம்ம தப்பாக பண்ணிட்டோமேன்ட்டு. உடனே அவர் கொடுத்த ஒரு ஷூவுக்கு அவர் காசை கொடுத்தாரு, வாங்கிட்டு அவர் போயிட்டார். இன்னொருத்தர் வந்தார். அவர் வந்து இதுமாரி இந்த ஷூ நல்லா இருக்குதே கொடுங்கன்னாரு. போட்டார், கரெக்டாக இருக்குது. ஷர்ட்டை கொடுங்கன்னாரு, சட்டையும் போட்டுட்டார். காசு எவ்வளோன்னு கேட்டார். இல்லை இல்லை நீ காசுலாம் கொடுக்க வேணாம், போயிட்டு வா அப்படின்ட்டார். அவர் சந்தோஷமாக போயிட்டார். அதான் வாழ்க்கையில் நம்மால் முடிந்த அளவுக்கு யாருக்காவது உதவி செய்யணும், இருக்கிறவங்களுக்கு கொடுத்து வாழணும். அதுதான் கடை வியாபாரம் வியாபாரம் தான் பண்ணுறாரு. அந்த வியாபாரத்தை லாபம் பார்க்கணும். அந்த லாபத்துலேயும் ஒரு இல்லாதவங்களுக்கு கொடுத்து அவர்களுடைய சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அப்படி தான் இருக்கணும் வாழ்க்கையில். நமக்கு வீணாக போனதை யாருக்கிட்டையாவது பயனுள்ளவர்களுக்கு கொடுக்கணும். நமக்கு வேணால் பயனுள்ளதாக இல்லாததாக இருக்கலாம், இன்னொருத்தவங்களுக்கு பயனுள்ளதாக கொடுத்தோம்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்களுடைய சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையை மேலும் சிறப்பாக ஆக்கும்ன்றது அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.